பாலசுப்பிரமணியம் சாலை, இது பெரியார் நகர் தான். நடைப்பயிற்சிக்காக இந்த இடம் வரை வந்தேன். இது நேராக சென்றால் அந்த பெரியார் நகர் பேருந்து நிலையம், அதற்கு முன்பே அந்த மருத்துவமனைக்கு சென்று விடலாம். பெரியார் நகர் மருத்துவமனை, அது பெரிஃபரல் ஹாஸ்பிட்டல் என்று சொல்வார்கள். நான் இந்த வழியாக எப்பொழுதாவது தான் வருவது வழக்கம். மற்ற நேரங்களில் இது வருவதில்லை. நான் மெயின் ரோடு வழியாகவே செல்வது வழக்கம் என்று சற்று வித்தியாசமாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். நிறைய மரங்கள் இருக்கும் இந்த இடத்தில். பெரியார் நகர் ஒரு ஐம்பது வருடங்கள் தான் நன்றாக ஒரு பெரிய நரகமாக சாரி நகரமாக மாறிவிட்டது. எல்லா வசதிகளும் இங்கே இருக்கிறது. மிக பெரிய பெரிய வீடுகள் இங்கே கட்டியுள்ளார்கள். அமைதியான இடம், போக்குவரத்து மிக குறைவு, மார்க்கெட் எல்லாமே இருக்குது, கோயில்கள் இருக்குது. வேறு என்ன வேண்டும்? அருகாமையிலே அந்த பெரம்பூர் ரயில் நிலையம் இருக்குது. அப்புறம் மற்ற ரெண்டு ரயில் நிலையமும் இருக்குது. அப்படியே வில்லிவாக்கம் போகலாம் இங்கேருந்து. அது நல்ல ஒரு செழிப்பான இடம்தான். இது போல தனிதான். சில நேரத்தில் இந்த நாய்கள் தொந்தரவு இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக சென்றால் நமக்கு அதையெல்லாம் தவிர்த்து விடலாம். புதிய புதிய கடைகள், அதுக்கப்புறம் பாலசுப்ரமணியம் சாலை. மறுபடியும் இங்கே மருத்துவமனைகள் மிக மிக அதிகம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ரொம்ப அதிகம். ஏன்னா எல்லா விதமான நோய்களுக்கும் இங்கே மருத்துவமனை இருக்கிறது. பலர் இங்கே வருகிறார்கள். இங்கே ஒரு குழந்தைக்கான ஒரு டாக்டர் இருக்கிறார்கள். அவர் ஒரு இஸ்லாமிய பெண்மணி தான். அவர்கள் சிறப்பாக கூட்டம் எப்போது பார்த்தாலும் ஒரே கூட்டமாகத்தான் இருக்கும். ஒரு இருபது பேராவது காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுபோல் ஒரு நல்ல இடம்தான் பெரியார் நகர். இந்த அருகாமையிலேயே மற்றும் ஒரு சிவா விஷ்ணு கோயிலும் இருக்கிறது. அதை சென்று பார்க்கலாம். முடிஞ்சால் வீடியோ எடுக்கலாம். இங்கே அதிகமாக கடைகள் இருக்கும். பாலசுப்ரமணியம் சாலை. எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். ஆனால் இந்த பயணம் தொடரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். பெரியார் மருத்துவமனைக்கு அருகாமையில் தான் நான் இருக்கிறேன்.
இங்கே பல தெருக்கள் இருக்குது. எனக்கு பேரெல்லாம் தெரியாது, போனதில்லை, எதுக்காக போகணுங்கிறதும் இல்லை. நிறைய ஹோட்டல்கள் இருக்குது. அதனால் இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.